Hallelujah. Praise the Lord. தேவனுடைய கிருபையின் நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை நேசிக்கிறார், நம்மை விடுவிக்கிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார். அது மாத்திரமல்ல, நமக்கு விரோதமாக இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாம் அவர் மாற்றி நம்மை இன்னும் விடுவித்து தப்புவித்து எல்லா நிலையிலும் சாட்சியாய் நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராயிருக்கிறார். அல்லேலூயா. நேற்று இரவு வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா போராட்டத்திலும் மனம் சோர்ந்து கலக்கமாய் இன்னைக்கு மனவேதனையாய் கூட காணப்பட்டிருக்கலாம். உங்களால் முடியாத சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் ஒன்றே ஒன்றை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். நம்முடைய தேவனாய் கர்த்தரால் எல்லாம் கூடும். அல்லேலூயா. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இன்று வரைக்கும் பார்த்து கொண்டிருக்கிற அல்லது உங்களுக்கு விரோதமாக இருக்கிற எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, மனம் கலங்காதிருங்கள், கர்த்தரை நோக்கி பாருங்கள். இன்றைக்கும் தேவன் விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்பொழுது உங்களுக்காக ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையை கர்த்தர் பேசி உங்களை ஆசீர்வதிக்கிறார். பாருங்கள், நெகேமியாவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, நீர் அவர்களுக்கு முன்பாக சமுத்திரத்தை பிரித்ததினால் கடலின் நடுவாக கால் நனையாமல் நடந்தார்கள். வலுவான தண்ணீர்களிலே கல்லை போடுகிறது போல அவர்களை தொடர்ந்தவர்களை ஆழங்களிலே போட்டுவிட்டீர். கை உயர்த்தி ஆமேன் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஆமேன். கர்த்தர் பின்தொடர்கிறவர்களை அழிக்கிற தேவன். இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைப்படுத்தினவன் பார்வோன். அவர்களை விட்டு விலகாதபடிக்கு அவன் கட்டி வைத்து வேலை வாங்கி அவர்களை 430 வருஷம் ஏதோ ஒரு சூழ்நிலைக்குள் அவர்களை கட்டி வைத்து தனக்காக அவன் அடிமைப்படுத்தி கொண்டிருந்தான். ஒருவேளை இந்த காலை வேளையில கூட உங்கள் வாழ்க்கையில ஏதோ ஒரு பகுதி அடிமைப்படுத்தப்பட்டிருக்கலாம். ஆனாலும் மனம் கலங்காதிருங்கள். உங்களாலே வெளிவர முடியலாவிட்டாலும் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்வோனிடத்திலிருந்து ஒரே இரவிலே மோசேயை கொண்டு வெளியே கொண்டு வந்தார். அந்த காலகட்டங்கள், அந்த சூழ்நிலைகள் மத்தியிலிருந்து அவர்கள் வெளியே வந்த உடனே அவர்களை தேவனுடைய வாக்குத்தத்த பூமிக்கு கொண்டு போகும் பொழுது செங்கடல் குறுக்கிட்டதை வேதம் சொல்லுகிறது. அந்த செங்கடலுக்கு மத்தியில் நிற்கும் பொழுது ஏற்கனவே இவர்களை அடிமைப்படுத்தின பார்வோன் பின்தொடர்கிறான். பிரியமானவர்களே, ஒருவேளை உங்கள் வாழ்க்கையிலே சில பாவங்கள், சில சாபங்கள், சில பற்றாக்குறைகள், சில கடன் பிரச்சனைகள், சில வேதனைகள், சில பிரிவினைகள், சில யுத்தங்கள், போராட்டங்கள், சில பற்றாக்குறைகள், சில வியாதி படுக்கைகள் பின்தொடர்ந்து கொண்டே இருக்கலாம். சாத்தானுடைய கிரியைகள் அடிக்கடி பின்தொடர்ந்து உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம். மனம் கலங்காதீர்கள். வேதம் சொல்லுகிறது, வலுவான தண்ணீர்களிலே கல்லை போடுகிறது போல அவர்களை தொடர்ந்தவர்களை தேவன் ஆழங்களிலே போட்டு விட்டார். அல்லேலூயா. இன்றைக்கு தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணி உங்களை பின்தொடர்கிற அத்தனை கிரியைகளையும் ஆழத்திலே அதை மறுபடியும் பின்தொடராதபடி முடிவுக்கு கொண்டு வருவார். ஹல்லேலூயா. காரணம் என்ன? ஆண்டவர் நம்மை நேசிக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், கல்வாரி சிலுவையிலே எல்லாவற்றையும் தன்மேல் போட்டு கொண்டார். நோய்களை, வியாதிகளை, பலவீனங்களை, சாபங்களை, துக்கங்களை, போராட்டங்களை, எல்லா மனமுடிவுகளை ஏற்றுக்கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் இருக்க வேண்டிய இடத்துல இயேசு இருந்து நாம் சுமக்க வேண்டியதெல்லாம் இயேசு சுமந்து நம்மை விடுவித்தார். ஹல்லேலூயா. சாத்தானுடைய கையெழுத்தை குலைத்தார், நம்முடைய சாபங்களை முறித்தார். ஆகவே ஒன்றும் பின்தொடருவதில்லை. ஹல்லேலூயா. உங்கள் பிள்ளைகளை, குடும்பத்தை, சந்ததிகளை பின்தொடருவதில்லை. கலங்காதிருங்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரை நோக்கி நெகேமியா அன்றைக்கு ஜெபித்தது போல நாம் அர்ப்பணிப்போம். குடும்பத்தை அர்ப்பணிப்போம், பிள்ளைகளை அர்ப்பணி, பிரச்சனைகளை பார்த்து சோர்ந்து போகாமல் பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருகிற, மூடி போடுகிற தேவனை நோக்கி ஜெபிப்போம். கண்களை மூடுவோம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில எங்களை பின்தொடர்ந்து வந்த, இதுவரை வந்த சகல சத்துருக்களையும், பாவத்தின் ஆளுகைகளையும், அடிமைத்தனங்களையும், வேதனைகளையும், துக்கத்தையும், வியாதி படுக்கைகளையும், அநேக பிரச்சனைகள், வெளியே சொல்ல முடியாத காரியங்களையும் இன்று முதல் நீர் சமுத்திரத்தின் ஆழத்தில் அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை பின்தொடர்ந்து வந்த பார்வோனவன் சேனையும் ஆண்டவரே ஆழத்திலே தள்ளி மூடி போட்டு அழித்தது போல இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் அக்னினாலே, இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையின் வல்லமையினாலே, இயேசு கிறிஸ்துவின் ஆவியினாலே அழித்து போடும்படி, மூடி போடும்படி, மறுபடியும் பின்தொடராதபடி சத்துருக்களின் சேனைகள், பாவத்தின் கட்டுகள், சாபத்தின் கட்டுகள், வியாதியின் கட்டுகள் உடைந்து அழிந்து போவதாக என்று ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில். ஆண்டவரே, நீர் அப்படி செய்வதற்காய் நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும், தனிப்பட்ட வாழ்க்கையிலும், பிள்ளைகளின் பிள்ளைகள் வாழ்க்கையிலும் கூட இப்படிப்பட்ட கிரியைகள் அழிக்கப்பட்டு பின்தொடராதபடிக்கு கர்த்தர் விடுவித்து நடத்துவீராக, தாண்டி போக பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒன்றுக்கு கவலைப்படாதிருங்கள், இனி ஒன்றும் பின்தொடராதபடி கர்த்தர் விடுவித்தார். ஆமென்.